உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும். கணபதி என்ற ஒரு வார்த்தையை சொன்னால் போதும், வலிமையான வினையானது கூட கட்டுப்படும். கணபதி என்றிட காலனும் கைத்தொழும். கணபதி என்ற ஒரு வார்த்தையை சொன்னால் போதும், மரண பயம் நீங்கிவிடும். கணபதி என்றிட கருமமே ஆதலால் கலி உலகத்தின் நாம ஜபம் மிக மிக சக்தி வாய்ந்தது. கணபதி என்று ஒரு ஒத்தை வார்த்தை சொன்னால் போதும், அது சிறந்த நாம நாம ஜபமாக இருக்கும். கணபதி என்றிட கவலைகள் தீருமே. நில உலகத்தின் எழுதப்படாத கட்டாய சட்டம், மாற்ற முடியாத ஒரு சட்டம் எது எனில் கவலை. இந்த கணபதியினுடைய மந்திரத்தை சொல்லும் பொழுது குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி நீங்கள் அதிகபட்ச உச்ச பலனை நீங்கள் எட்டு பிடிக்கலாம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்களே, ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி பன்னிரண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கிறது என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். தெய்வ நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலாபலனை தங்கள் ராசிக்கு என்னத்தான் நடக்கிறது என்பதை ஆர்வம் காட்டுவார். இந்த வருடம் வாக்கியத்தின்படி திருக்கணிதத்தின்படி இரண்டு பஞ்சாங்கங்களும் குரு பெயர்ச்சியை ஒன்று ஐந்து இருபத்தி நாலு அன்று வெளியிடுகிறது. இது ஒரு வகையிலே விசேஷம். முதலிலே குரு என்ற கிரகம் அதனுடைய ஆதிக்கம் என்ன? மக்கள் இந்த குரு பெயர்ச்சியின் மீது ஆர்வமாகவும் மற்றும் அதிக எதிர்பார்ப்புடன் இருப்பதற்கு காரணம் குரு தனக்காரகன், புத்திரக்காரகன். திருமணத்திலே வியாழன் நோக்கு வந்து விட்டதா, குரு பார்வை வந்து விட்டதா, இந்த வருடம் எங்கள் மகனுக்கு மகளுக்கு திருமணம் நடக்குமா என்றெல்லாம் இயற்கையான ஆசையை தூண்டக்கூடியவர். அதனால்தான் இந்த பலன்களுக்கு, இந்த பெயர்ச்சிக்கு மக்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார். இவருக்கு மூன்று விதமான பார்வை இருக்கிறது. ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாவது பாதம். குரு பார்த்திட கோடி புண்ணியம் என்று கூறுகிறார். குரு இரு இருப்பதை காட்டிலும் பார்ப்பதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்பு யார் விருச்சக ராசிக்காரர்? கோபம் இருந்தாலும் அதிக அன்பை பொழிகின்றவர்கள் இந்த விருச்சக ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். இவர்கள் சோதனை வேதனை என்பதை கடந்து சாதனை செய்யக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட விருச்சக ராசியிலே இருக்கின்ற ஒன்பது பாதங்களை இப்பொழுது நாம் பார்ப்போம். விசாகம் நான்கு, அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய ஒன்பது பாதங்களை அடங்கியவர்கள்தான் விருச்சக ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர். ஒன்னு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடக்க இருக்கின்ற குரு பெயர்ச்சி இவர்களுக்கு மிகவும் சாதகமான நிலையிலே ஏழாவது இடத்தினுடைய ராசியாக வருவதால் அதிகபட்ச நன்மைகளை உண்மையிலே பெறுகிறார். இந்த காலகட்டத்தில் ரிஷபத்தில் குரு இருக்கின்றார். அதாவது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். இதனால் பல நல்ல திருப்பங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் சிலருக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இதனால் மருத்துவ செலவுகள் கூட குறையும். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பாக சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் கூட உற்சாகத்தை தரும். திருமணமாகாத அன்பர்களுக்கு திருமணம் நல்லபடியாக நடந்தேறும். திருமணம் ஆகிய குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறும். சிலருக்கு திடீர் தனவரவு மகிழ்ச்சி தரும். அதனால் சிலருக்கு பழைய கடன்கள் கூட அடைபடும். சிலருக்கு சகோதர வகையிலே இருந்து வந்த மனக்கசப்புகள் தீரும். எனினும் அவ்வப்பொழுது சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன மனக்கவலைகள் வந்து போகலாம். எனினும் பெரிய பாதிப்புகளுக்கு இடமில்லை. காரணம், இந்த காலகட்டத்திலே குரு அருள் உங்களுக்கு திரு அருள் புரியும். அதுபோல சிலருக்கு உத்தியோக ரீதியாக நல்ல திருப்பங்கள் ஏற்படும். எதிர்பார்த்த சலுகைகள் கூட சிலருக்கு நல்லபடியாக கிடைக்கப்பெறும். வெகு நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த ஊதிய உயர்வு, ஊதிய உத்தியோக உயர்வு போன்ற நிகழ்ச்சிகள் சிலருக்கு கிடைக்கப்பெறும். சிலருக்கு வெளிநாடு சென்று பணிபுரியும் வாய்ப்பு கூட கிடைக்கும். சிலருக்கு வேறு ஒரு சில நல்ல உத்தியோகத்திற்கு மாறுவீர்கள். புதிதாக வேலை தேடும் அன்பர்களுக்கு கூட தகுதியின் அடிப்படையிலே நல்ல வேலை கிடைக்கும். தொழில் அல்லது வியாபாரத்தில் கூட நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சிலர் புத்தி புதிய கிளைகளை துவங்க வழிபிறக்கும். சிலருக்கு பண பழைய கடன்கள் அடைபடும். போட்டிகள் குறைந்து நல்ல லாபத்தை சிலர் பார்ப்பீர்கள். அதனால் பல நல்ல முதலீடுகளை செய்து மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் கூட புதிய வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வருவார். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் கூட ஓரளவு நன்மை உண்டு. சிலர் சாமர்த்தியமாக பேசி பழைய கடனை வசூல் செய்வார். எனினும் முடிந்த வரையில் பிறருக்கு ஜாமீன் போடுவதை தவிர்க்கவும். அரசியல்வாதிகள் பேச்சில் மட்டும் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. விவசாயி உழைப்பு வீண் போகாது. கலைஞர்கள் புதிய நல்ல வாய்ப்புகளை பெறுவீர்கள். சில கலைஞர்களுக்கு இந்த காலகட்டத்திலே கௌரவம் புகழ் தேடி வரும். சிலருக்கு வெளிநாடு செல்வதற்கு கூட வாய்ப்பு உண்டாகும். பெண்கள் புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு நல்ல திருப்பங்கள் ஏற்படவும் இடம் உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மனக்கசப்பு கூட படியாக படிப்படியாக குறையும். மாணவ மாணவியர்கள் கல்வியிலே நல்லதொரு முன்னேற்றத்தை அடைவார்கள். சிலருக்கு விரும்பிய பாடம் கூட கிடைக்க பெறும். பெற்றோர்களுடைய ஆசிரியர்களுடைய ஆதரவு சிலருக்கு நன்மையை தரும். போட்டி பந்தயங்களில் கூட சிலர் வெற்றி பெறுவீர்கள். மொத்தத்தில் அனைத்து வகையிலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே நல்ல பலன்கள் தான் ஏற்படும். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு மற்ற பெயர்ச்சிகள் எப்படி இருக்கிறது? சனிதான் நான்காவது இடத்தில் இருந்து அர்த்தாஷ்டம சனியாக இயங்கி பல தடைகளை உண்டாக்குவார். இருந்தால் வரப்பிரசாதமாக பதினோராவது இடத்திலே இருக்கின்ற கேது, மேலும் அந்த இடத்திலே விழுகின்ற குருவின் பார்வை, இது இரண்டும் குருவும் கேதுவும் ஆதரவு இருப்பதால் ராகு மற்றும் சனியினுடைய தடைகளை நீங்கள் வெல்லுவீர்கள். இப்பொழுது குருவின் விசேஷ பார்வையாக இருக்கின்ற ஐந்து ஏழு ஒன்பதை பார்க்கலாம். முதலிலே ஐந்து. குருவின் ஐந்தாம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்ப்பதால், அதாவது ரிஷபத்தில் அமர்ந்த குரு கன்னியிலே ஐந்தாம் பார்வையை பதிவு இடுவதால் அது உங்கள் ராசிக்கு பதினோராவது இடம். தனவரவு மேம்படும். வழக்கு சார்ந்த பணிகளிலே வெற்றி கிடைக்கும். தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் உண்டா. மனதிலே இறை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். பொன் பொருள் சேர்க்கை தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். எல்லாமே விதித்தபடிதான் நடக்கும் என்பது பொதுவான கருத்து. ஆனாலும் விதியை மதியால் வெல்ல முடியும் என்ற சூட்சமும் உலகை ஆண்டு கொண்டுதானே இருக்கிறது. விதியை மதியால் வெல்லும் கலையை குரு பகவான் உங்களுக்கு அருள போகின்றார். இந்த ஐந்தாவது பார்வை ராசிக்கு பதினோராவது இடத்திலே லாபஸ்தானத்திலே பதிவதால் ஒருவருடைய ஜாதகத்தில் குரு பகவான் இரண்டு விதத்திலே பலன் தருவார். ஒன்று சுய ஜாதக ரீதியான பலன், இரண்டு கோச்சார ரீதியான பலன். சுய ஜாதக ரீதியான பலன்கள் வாழ்நாள் முழுவதும் சிறிது சிறிதாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஆனால் கோச்சார ரீதியான பலன்கள் சுபமோ அசுபமோ ஒரு ஆண்டுக்குள் நடந்து முடியும். இதுவரை உழைத்த உழைப்பிற்கான பலன் கூட்டு வட்டியோடு லாபமாக கிடைக்க போகிறது. மூத்த சகோதர சகோதரிகள் சித்தப்பா மூலம் ஏற்பட்ட பாக பிரிவினை சுமூகமாகும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். இழுத்து மூடு நிலையிலே இருக்கின்ற தொழில்கள் கூட விறுவிறுப்பாகும். குருவின் ஏழாம் பார்வை உங்களுடைய இரண்டாவது இடத்திற்கு கிடைக்கிறது. அதாவது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு கிடைக்கிறது. சமசப்தமமாக அந்த குரு பார்க்கின்றார். குரு ரிஷபத்தில் அமர்ந்து சமசப்தமமான பார்வை, ஏழாம் பார்வை உங்கள் ராசியின் மீது பதிவதால் குண நலன்களில் மாற்றம் ஏற்படும். சிந்தனையிலே தெளிவு பிறக்கும். நண்பர்கள் வழியிலே ஒத்துழைப்புகள் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்கள் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். உடன் இருப்பவர்களை பற்றிய புரிதல் உண்டாகும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் குறையும். ராசியின் மீது குருவின் நேரடி ஏழாம் பார்வை பதிவதால் பேச்சிலே மிடுக்கு, நடையிலே கம்பீரம், தோற்றத்தில் டாம்பிகம் உருவாகும். நடை உடை பாவனை மாறும். தகுதி திறமை வசதியெல்லாம் உயரும். கடன் தொல்லையிலிருந்து நிரந்தர விடுதலை கிடைக்கும். வாரா கடன்கள் வசூலாகும். தொழில் கூட்டாளிகளிடம் நிலவிய பகைமை மாறும். தொழில் முன்னேற்றம் கருதி ஒற்றுமையாக உழைப்பார்கள். சிலர் புதிய கூட்டு தொழில் துவங்கலாம். சிலருக்கு கூட்டு தொழிலிருந்து விடுபட சுயமாக அவர்கள் வேலை துவங்குவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். கணவன் மனைவி அன்பு பெருகும். ஈகோ காரணமாக விவாகரத்து வரை சென்ற தம்பதிகள் சேர்ந்து வாழக்கூடிய சூழல் அமையும். வாழ்க்கை துணைவி உங்கள் மனதை புரிந்து கொண்டு செயல்படுவார்கள். இல் வாழ்க்கை இனிமையாகும். குருவுடைய ஒன்பதாவது பார்வை ரிஷபத்தில் இருந்து இவருடைய ஒன்பதாவது பார்வை மகரத்திலே பதிவதால் சகோதர ஸ்தானமாக அது உங்கள் ராசிக்கு திகழ்கிறது. மறைமுகமான திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். மனை விருத்தி தொடர்பான முயற்சிகள் கைகூடும். வாகன பயணங்களின் மூலம் திருப்திகரமான சூழல் அமையும். நிதானமான செயல்பாடுகளின் மூலம் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். ராசிக்கு மூன்றாவது இடம் சகோதரஸ்தானம், சகாயஸ்தானம், துணிச்சலை உருவாக்குகின்ற வெற்றி ஸ்தானம். அதன் மீது குருவின் பார்வை ஒன்பதாவதாக அந்த ஒன்பதாம் பார்வை பதிகிறது. உங்களின் எண்ணங்கள் முயற்சிகள் உயர்வானதாக இருக்கும். நீண்ட காலமாக முடங்கி கிடந்த அனைத்தும் காரியங்களும் வெற்றியை தரும். ஞாபக சக்தி அதிகரிக்கும்.
அண்டை அயலாருடன் நிலவிய எல்லை தகராறுகள் முடிவுக்கு வரும். சொத்துக்கள் விற்பனையால் ஆதாயம் உண்டாகும். பூர்வீக சொத்திலே நிலவிய சர்ச்சைகள் அகலும். சுகங்களும் சந்தோஷமும் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடு மறையும். பொன் பொருள் ஆபரண சேர்க்கை அதிகரிக்கும். மன சஞ்சலத்தால் வேறு மதத்திற்கு மாறியவர்கள் மீண்டும் சொந்த மதத்திற்கே மாறுவார்கள். ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படும். நல்ல நம்பிக்கையான திறமையான வேலையாட்கள் கிடைப்பார். குருவின் இந்த பெயர்ச்சி விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு அவர்களுடைய பொருளாதாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சியில் எப்படி இருக்கும்? பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடியான சூழ்நிலைகள் மறையும். எதிர்பாராத சில திடீர் வாய்ப்புகள் வரவுகள் மேம்படும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் வருமானம் மேம்படும். செய்கின்ற முயற்சிகள் ஏற்ப சேமிப்புகள் அதிகரிக்கும். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சியிலே உடல் ஆரோக்கியம் எப்படி? உடல் ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும். மனதளவிலே இருந்து வந்த சில குழப்பங்கள் மறையும். பணிகளில் இருந்து வந்த பொறுப்புகள் குறையும். முழங்கால் மற்றும் காது தொடர்பான பிரச்சனைகள் உண்டாகும். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? மனதில் எண்ணியவை நிறைவேறும். சுபகாரியங்கள் பேச்சுவார்த்தைகள் கைகூடும். தனிப்பட்ட மற்றும் குடும்ப விஷயங்களை நண்பர்களிடம் பகிர்வதை தவிர்க்கவும். புதிய தொழில்நுட்ப கருவிகளை வாங்கி மகிழ்வீர்கள். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்லவும். அக்கம் பக்கம் இருப்பவர்களுடன் ஒத்துழைப்புகள் மேம்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். விலகி சென்றவர்களை பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். விருச்சக ராசியை சார்ந்த சேர்ந்த மாணவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? மாணவர்களுக்கு கல்வியிலே முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். உயர் கல்வியிலே இருந்து வந்த தடை தாமதங்கள் குறையும். போட்டிகளிலே ஈடுபட்டு பாராட்டுகளை பெறுவீர்கள். தகவல் தொடர்பு சார்ந்த கல்வியிலே முன்னேற்றமான வாய்ப்புகள் உண்டாகும். முயற்சிக்கு ஏற்ப நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். விருச்சக ராசியை சார்ந்த சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள், அதாவது வேலையிலே இருப்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? உத்தியோக பணிகளிலே இருப்பவர்கள் உணர்ச்சி வசமான பேச்சுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. புதிய வேலை தொடர்பான முயற்சிகள் கைகூடும். சிலருக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். புதிய பயிற்சிகளிலே ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர். உபரி வருமானத்திற்காக எண்ணங்கள் மேம்படும். நெருக்கடியால் கடன் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும்.
விருச்சக ராசியை சார்ந்த சேர்ந்த வியாபாரிகளுக்கு தொழில் நிமித்தமான புதிய முதலீடுகள் அதிகரிக்கும். செய்யும் முயற்சிக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். வாசனை திரவியம் சார்ந்த வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். கட்டுமான பணிகளிலே வரவுகள் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்புகள் மேம்படும். பங்கு சந்தை தொடர்பான செயல்பாடுகளிலே கவனம் வேண்டும். விருச்சக ராசியை சார்ந்த சேர்ந்த கலைஞர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? கலை சார்ந்த துறைகளிலே இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். எழுத்துகளின் மூலம் பலரின் மனதை வெற்றி கொள்வீர்கள். பின்னணி இசை மற்றும் குரல் சார்ந்த துறைகளிலே அனுகூலமான சூழல் உண்டாகும். தற்காப்பு கலைகள் மீது ஈடுபாடுகள் அதிகரிக்கும். விருச்சக ராசியை சார்ந்த சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? கட்சியின் நிமித்தமான பணிகளிலே பொறுப்புகள் அதிகரிக்கும். வெளி வட்டாரங்களில் செல்வாக்கும் ஆதரவுக்கும் மேம்படும். புதிய முயற்சிகளுக்கு ஏற்ப மாற்றமான சூழல் உண்டாகும். உயர் பொறுப்பில் இருப்பவரிடம் அனுசரித்து செல்லவும். எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் மனதில் மாற்றம் உண்டாகும். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சியால் பெறக்கூடிய நன்மைகள் என்ன? மனதில் புதுவிதமான எண்ணங்களும் எதையும் செய்ய முடியும் என்ற தன்னம்பிக்கையும் செல்வாக்கை மேம்படுத்திக் கொள்வதற்கும் வாய்ப்பு கிடைக்கும். கவனம், கணவன் மனைவிக்கு இடையே விட்டு கொடுத்து செல்வதும் புதிய நபர்களின் தன்மைகளை அறிந்து நட்பு கொள்வதும் மேன்மையை உருவாக்கும். விருச்சக ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் திருச்செந்தூர் கண்டிப்பாக சென்று வணங்கி திரும்பி வர வேண்டும். திருப்பங்கள் ஏற்படும். ஏனென்றால் திருச்செந்தூர் முருகன் அவர்தான் செவ்வாய், அவர்தான் குரு என்ற இரண்டு நிலையிலே இருப்பதால் திருச்செந்தூர் சென்று திரும்பி வர அருமையான மாற்றங்கள் நிறைய உங்கள் வாழ்க்கையிலே வலம் வரும். ஏழ்மை நிலையில் இருப்பவர்களுக்கு கலை சார்ந்த துறையிலே உள்ள மூத்த கலைஞர்களுக்கு உதவுவதன் மூலமாக மனதிலே தெளிவும் புத்துணர்ச்சியும் உண்டாகும். இதுவரையில் அற்புதமான நிலையில் இருக்கின்ற இந்த குரு பெயர்ச்சி ராகு சனி உங்களுக்கு பாதகமாக இருந்தாலும் கூட கேதுவும் குருவும் சாதகமாக இருப்பதா இதுவரையிலே பட்ட வேதனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி அடுத்த குரு பெயர்ச்சி பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.